எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஒரு காலத்துல துபாயில தமிழர்களை பார்க்கறதே ரொம்ப அரிதினும் அரிதா இருக்கும். மலையாளிகளோட ஒப்பிடும்போது இது ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் தமிழர்கள் இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, எங்க போனாலும் தமிழ் சத்தம், தமிழ் மொழி பேசக்கூடியவர்களுடைய பார்வை தான் நம்ம கண்ணில் படுது. அந்த அளவுக்கு தமிழ் மக்கள் அதிகமாக இங்கே இருக்கிறது துபாயில காண முடியுது. சுருங்க சொல்ல போனா நம்ம ஊர்களில் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு காலத்துல துபாயிலேருந்து ஒருத்தர் வந்தாருன்னா அவர் துபாய் கதையெல்லாம் வந்து பக்கம் பக்கமாக நம்ம கிட்ட சொல்லுவார். ஆனால் அப்படி இல்லை. இப்போ நீங்க துபாயில் எங்கே இருக்கிறீங்க, நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அளவுக்கு, ஊரில் சந்திக்கும் போதே பேசக்கூடிய அளவுக்கு மக்கள் அதிகமாக இருக்காங்க. சுருக்கமாக சொல்ல போனால் நம்ம ஊரில் இன்ஜினியர்கள் கூடின மாதிரி பெருகின மாதிரி நம்ம துபாய் ரிட்டர்ன்ஸும் நிறைய பெருகிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். வடிவேலு சொல்ற மாதிரி துபாய் எங்க இருக்குது, தூத்துக்குடி பக்கம் இருக்குது இல்லை காரைக்குடி பக்கம் இருக்குதுன்னு சொல்லிடுவேன் அப்படிம்பாரு. ஆனா நிச்சயமா வந்து இன்னைக்கு தூத்துக்குடி காரைக்குடி மாதிரி தான் ஆயிடுச்சு நம்ம துபாயும். அந்த அளவுக்கு மக்கள் எளிதாக வந்து போற மாதிரியான சூழல் அமைஞ்சிருக்குது. சரி, இப்ப இந்த இப்படி விசிட்ல வரக்கூடிய அல்லது சுற்றி பார்க்க வரக்கூடிய வேலை வாய்ப்புக்காக வரக்கூடிய எல்லாருக்குமே ஒரு விஷயத்துல துபாயில கண் இருக்குது அப்படின்னா அது நிச்சயமாக தங்க நகைகள் தான். அதுல மறுப்பே இல்லை. எல்லாருக்குமே வந்து அதாவது தங்க நகை வாங்குவதற்காகத்தான் நீங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லல, சுற்றி பார்க்க வர்றவங்க வந்து துபாய்க்கு போயிட்டீங்க கோல்டு வாங்கலையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்படுறது என்னன்னா, துபாயில கோல்டு வாங்கினால் இந்தியாவுக்கு கொண்டு வர முடியுமா, அதுக்கு அனுமதி இருக்குதா, அப்படி அனுமதி இருந்தா இது எத்தனை கிராம் அனுமதி இருக்குது, இப்படியான நிறைய சந்தேகங்கள் இருக்குது. டியூட்டி கட்டாமல் எவ்வளவு அனுமதி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து நம்ம முதல்ல ரெண்டு விதமா பிரிச்சிடணும். விசிட்டர்ஸாக சுற்றி பார்க்கக்கூடிய விசிட் விசா, ஒரு மாச விசா 2 மாச விசால வர்றாங்க இல்லையா, இவங்கள ஒரு பிரிவினராகவும், இங்க வேலையிலேயே இருக்கக்கூடிய மக்கள் அவங்க 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு ஊருக்கு போறவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு பிரிவாகவும் நம்ம பிரிச்சுக்கிறோம். முதல்ல இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்க 6 மாசத்துக்கு மேல இருந்தோம்னா 1 கிலோ வரைக்கும் நம்ம வந்து கோல்டு கொண்டு போகலாம். ஆனால் ஆண் பேசஞ்சரா இருந்தா 20 கிராம் வரைக்கும் தான் டியூட்டி இல்லாம கொண்டு போக முடியும். எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 20 கிராம் அல்லது 50,000 ரூபாய் மதிப்புள்ள அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா 50,000 ரூபாய் மதிப்புள்ள அப்படிங்கிறதுக்கு இப்போ விஷயம் வேலை இல்லை. ஏன்னா 7 கிராம் கூட வராது இன்னைக்குள்ள மதிப்புக்கு. அது வெகு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்த அந்த ரூல்ஸ், அதனால இப்ப பெரும்பாலும் வந்து கிராம தான் கணக்குல எடுக்கிறாங்க. கிராம கணக்கு எடுக்கும்போது ஆண்களுக்கு 20 கிராம் தங்க நகைகளாகவோ காயின்ஸாகவோ பாராகவோ இங்கிருந்து இங்க வேலை பார்ப்பவர்கள் கொண்டு போகலாம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பெண்களாக இருந்தால் இங்க வேலை பார்க்கக்கூடிய பெண்களாகவோ அல்லது இங்க வேலை பார்ப்பவர்களுடைய மனைவியாகவோ அப்படி இருந்தாலும் சரி, பெண்களை பொறுத்த வரைக்கும் அங்கே 6 மாசம் தங்கியிருந்தாங்க, இங்க உள்ள ரெசிடென்டா இருக்காங்கன்னா அவங்களுக்கு 40 கிராம் வரைக்கும் அலௌடு இருக்குது டியூட்டி இல்லாம. ஆண்கள் 20 கிராமும் பெண்கள் 40 கிராமுக்கும் மேல கொண்டு போனா அதுக்கான டியூட்டியை கட்டிட்டு தான் போகணும். இப்போ 80 கிராம் கொண்டு போனோம்னா மீதி 40 கிராம், ஒரு பெண்ணுக்கு வந்து 40 கிராம் ஏற்கனவே அலௌடு இருக்குது, மீதி 40 கிராமுக்கு வந்து அவங்க வந்து டியூட்டியை கட்டிட்டு போகணும். இதுதான் வந்து ரூல்ஸ். அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க குழந்தைகளுக்கு பெண்களுக்கு என்ன ரூல்ஸோ அதை தான் வச்சிருக்காங்க. குழந்தைகள்ங்கிற ஆண் பெண் குழந்தைகள் இரண்டு சாராரையுமே வந்து சாரும். அவங்க வந்து ஒரு கிஃப்டாகவோ அவங்க ஒரு சேமிப்பாகவோ வைத்திருக்க பணத்துல வந்து கோல்டாக வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா குழந்தைகளுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த 40 கிராம், அதாவது பெண்களுக்கு என்ன அனுமதி இருக்குதோ அதே அளவுக்கு டியூட்டி ஃப்ரீயா அளவு அனுமதி இருக்கோ அதே மாதிரி குழந்தைகளுக்கு இருக்கு. இந்த குழந்தைகள்ங்கிறத வயதை வந்து 15 அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க. 15 வயதுக்கு கீழே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குழந்தைகள் அப்படிங்கிற அடிப்படையில பெண்களுக்கு என்ன ரூல்ஸோ அதே தான் பின்பற்றணும். 40 கிராம் கொண்டு போகலாம். அப்போ ஒரு குழந்தையுடைய ஒரு தம்பதி போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 100 கிராம் அளவு இருக்கு. ஒரு ஆணுக்கு 20, பெண்ணுக்கு 40, அந்த குழந்தைக்கு 40, 100 கிராம். இது வந்து துபாயில இருந்து இங்க வேலை பார்க்கக்கூடிய ரெசிடென்டாக இருக்கக்கூடிய இங்க உள்ள விசா வச்சிருப்பாங்க இல்லையா, வேலை பார்க்கக்கூடிய விசா வச்சிருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கு தான் இது பொருந்தும். இவங்களுக்கு மேலும் ஒரு விஷயம் என்னன்னா 1 கிலோ வரைக்கும் கொண்டு போகலாம். அந்த 1 கிலோ அனுமதி எப்படின்னு சொன்னா இவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட டியூட்டி ஃப்ரீயாக நிர்ணயிக்கப்பட்ட எடைக்கு மேலாக அது இருக்குமே ஆனால் அந்த மிகையாக உள்ள எடைக்கு மட்டும் அவங்க டியூட்டி கட்டிட்டு போகணும். இதுதான் நடைமுறை. சரி, விசிட்டர்ஸா வரக்கூடியவங்க எப்படி அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இதே ரூல்ஸ் தான். பெண்களுக்கு வந்து 40 கிராமும், ஆண்களுக்கு 20 கிராமும், குழந்தைகளுக்கு 40 கிராமும் அப்படி அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து கோல்டு பார்ஸ் வாங்கிட்டு போகக்கூடிய அனுமதி இல்லை. நகைகளாக இருந்தால் இந்த அளவுக்கு அனுமதிக்கிறாங்க, கோல்டு பார்ஸ் வந்து அனுமதிக்கிறது இல்லை. ரெண்டாவது, இந்த விசிட்டர்ஸ் வந்து சில பேர் என்ன தப்பு பண்றாங்க அப்படின்னா வரும்போதே அங்க அவங்களுடைய சொந்த நகையை அணிஞ்சிட்டு வர்றாங்க. அப்படி சொந்த நகையை அணிஞ்சிட்டு வர்றதா இருந்தால் அங்க உள்ள கஸ்டம்ஸை வந்து நீங்க டிக்ளேர் பண்ணிட்டு வரணும், அந்த நகையை போட்டு கொண்டு போறேன் அப்படின்ட்டு. திரும்ப நீங்க வரும்போது இங்க வாங்கிட்டு போற நகையும் நீங்க ஏற்கனவே போட்டிருக்கிற நகையும் சேர்த்து தான் கஸ்டம்ஸ் வந்து கேட்பாங்க. அப்ப நம்ம திரும்ப அவங்க கிட்ட வந்து ரொம்ப வாதாட வேண்டியிருக்கும், ரொம்ப நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இல்லை இதை நான் போட்டு போனதுதான், அப்ப போட்டு போனதுன்னா ஏன் இங்க டிக்ளேர் பண்ணாம போனீங்கன்னு தான் கேட்பாங்க. அதனால பொதுவாக வந்து தாலியை தவிர மற்ற ஆபரணங்கள் வந்து அணியாமல் இங்க துபாய்க்கு வர்றதுதான் சரியா இருக்கும். இங்க வாங்கிட்டு போகணும், இங்கே புது நகைகள் வாங்கிட்டு போகணும்னு முடிவோட இருந்தீங்கன்னா அப்படி அணியாம வர்றதுதான் சரியான ஒரு முடிவா இருக்கும். ஆக ஆண்களுக்கு 20 கிராம், பெண்களுக்கு 40 கிராம், குழந்தைகளுக்கு அதாவது 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு 40 கிராம் அளவு. இதுதான் இங்க உள்ள நடைமுறை. நீங்க வந்து இதற்கு மேல் கொண்டு போற ஒரு சில பேருக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்ப நம்மகிட்டே நிறைய பேர் கேட்கறாங்க, நம்ம ஜுவல்லரி லைன்ல இருக்கிறதுனால நிறைய பேர் கேட்கறாங்க, எனக்கு 20 கிராம் அளவுடு, ஆனா நான் ஒரு நெக்லஸ் வாங்கினேன் 27 கிராம் இருக்கு, 26 கிராம் இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு. பொதுவாக நம்மளுடைய நோக்கம் சரியாக இருந்து நம்ம வந்து அவங்க கஸ்டம்ஸை ஏமாற்றி போகணும் அப்படின்னு நம்ம நினைக்காம நோக்கம் சரியாக இருந்து இப்படி ஒரு 2 கிராம் 3 கிராம் கூட்டிட்டுன்னா அதெல்லாம் அனுமதிக்க தான் செய்யறாங்க. நம்ம கஸ்டம்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெடுபிடியெல்லாம் பண்றது இல்லை. நம்ம இப்போ நிறைய பேர் பார்த்துருக்குறோம். இத்தனை நம்ம 20 வருஷமா இங்கேருந்து போக வர இருந்திருக்கிறோம், ரொம்ப கெடுபிடி இல்லை. நம்ம கிட்ட இருக்குது, நாங்கள் எங்கிட்ட 27 கிராம் தங்க இருக்குதான்னு கேட்பாங்க. கேட்கும்போது நாங்கள் 27 கிராம் இருக்கு, சரி போங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ரொம்ப அதாவது 50 கிராம் 100 கிராம் இருக்கும்போது அவங்க அதுக்கான நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க. அதனால நீங்க அந்த சின்ன சின்ன ஒரு ஏற்ற இறக்கங்களை வந்து பார்க்க தேவையில்லை. அதே மாதிரி பெண்கள் 40 கிராம்ங்கிற இடத்துல ஒரு 42 கிராம் 43 கிராம் ஓகே, அதை வந்து அளவு பண்ணிடுறாங்க. அதுக்காக ஒரு பொருளை நம்ம கட் பண்ண முடியாது. நமக்கு ஒரு டிசைன் பிடிச்சிருச்சு, அது 43 கிராம் இருக்குது, அந்த 3 கிராம் இங்கேருந்து கொண்டு போக முடியாதுங்கிறதுனால நம்ம வாங்காம இருக்க போறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு நோக்கத்தையும் பார்ப்பாங்க. அவங்க ஏமாற்றும் நோக்கம் இல்லாம நம்ம ஒரு உண்மையிலேயே ஒரு தேவைக்காக வாங்கியிருக்கிறோம், வந்து சுற்றி பார்க்க போன இடத்துல அல்லது நம்ம இங்க வசிக்கக்கூடிய இடத்துல நம்ம வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து பெருசாக அதை எடுத்துக்கிறது இல்லை, அனுமதிச்சுறாங்க. சரி, நம்ம கூடுதலாக கொண்டு போறோம், நான் வந்து கூடுதலாக கொண்டு போற நகையை வந்து நான் டிக்ளேர் பண்ணிட்டே போயிடுறேன், நான் என்கிட்ட இருக்குதுன்னே டிக்ளேர் பண்ணிட்டு போறனாலும் அதுலயும் ஒரு சில பேருக்கு ஒரு சில விவரங்கள் தெரியல. நம்ம ஏர்போர்ட்ல ஃபிளைட்டை விட்டு இறங்குனதுல இருந்து 2 ஜோன் இருக்கும். ஒன்னு கிரீன் ஜோன், ரெண்டாவது வந்து ரெட் ஜோன் அப்படின்னு இருக்கும். இந்த கிரீன் ஜோன் ரெட் ஜோனுங்கிறது எங்கேயும் கோடெல்லாம் போட்டிருக்காது, நமக்கே தெரியும். நம்ம இறங்கி நம்ம இமிகிரேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு கஸ்டம்ஸ் நிறைய பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நாமளா வாலண்டியரியா போய் இந்த மாதிரி நான் வந்து டிக்ளேர் பண்ண விரும்புறேன், நான் கோல்டு கொண்டு வந்திருக்கேன் அதிகமா, நான் வந்து இது வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டிட்டு நான் போக போறேன் அப்படின்னு சொன்னா இது கிரீன் லைன். இது வந்து இந்தியா அரசாங்கம் வந்து எந்த வரி எவ்வளவுக்குள்ள வரி விதிச்சுக்கிறோ அந்த வரியை மட்டும்தான் வந்து நம்ம கட்டிட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம கிரீன் லைனை தாண்டி நாம அவங்க பரிசோதனைக்கு உள்ள போகும்போது அப்போ அவங்க நம்ம கிட்ட இருந்து பிடிச்சாங்க அப்படின்னா அவங்க அபராதத்தையும் விதிப்பாங்க, மற்றபடி சட்ட நடவடிக்கையும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமாக அளவுக்கு அதிகமாக வச்சிருந்தா, அளவுக்கு உட்பட்டு வச்சிருந்தா அதை பத்தி பிரச்சனை இல்லை. டியூட்டி ஃப்ரீயா இருக்கக்கூடியதை வந்து நம்ம வந்து அலோவ் பண்ணிடுவாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அதாவது சொல்றோம்ல 20 கிராம் 40 கிராம் கணக்கு, அது பிரச்சனை இல்லை, அதை அனுமதிச்சுவாங்க. ஆனால் அதுக்கு மேல இருக்குமே ஆனால் நம்ம வந்து அதுக்கு மேல்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 50 கிராம் 60 கிராம் கூடிட்டு ரொம்ப அதிகமாக கொண்டு போறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம கிரீன் லைன்லயே வந்து அதுக்கான டியூட்டியை கட்டிட்டு போறது தான் சரி. அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்க பிடிச்சாங்கன்னா அவங்க வந்து அபராதத்தை கூடுதலா விதிப்பாங்க. ஆக சுருக்கமா சொல்றேன், விசிட்டர்ஸா வரக்கூடியவங்களுக்கு அளவுக்கு அதிகமான தங்க கட்டிகள் தங்க காயின்கள் வந்து கொண்டு வர அனுமதி இல்லை. நகைகளை வந்து கொண்டு வர அனுமதிக்கிறாங்க. அது வந்து 20 கிராம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் 40 கிராம் வரைக்கும் அனுமதிக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து 1 கிலோ பார் வந்து கொண்டு போகலாம். 6 மாசம் இருந்தாங்கன்னா ஒரு கிலோ வரைக்கும் பார் ஒரு தங்க கட்டி கொண்டு போகலாம். ஆனால் அளவு என்னன்னா அதே மாதிரி தான் 20 கிராம் தான் அளவு ஆண்களுக்கு டியூட்டி ஃப்ரீயாக. மீதி 980 கிராமுக்கு வந்து அவங்க டாக்ஸ் கட்டி தான் போகணும். அதுவும் கிரீன் லைன்ல அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா 6% டாக்ஸ் கட்டிட்டு உள்ள போகணும். கிரீன் லைனை தாண்டி போயிட்டாங்க அப்படின்னா அவங்க அபராத தொகை எவ்வளவு போடுறாங்களோ அந்த தொகையை கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அளவுக்கு அதிகமாக கொண்டு போறவங்க அவங்க ரிஸ்கோட கொண்டு போறாங்க, அவங்க டியூட்டி கட்டி கொண்டு போய்க்கிறாங்கன்னா நம்ம அது சப்ஜெக்ட் இல்லை. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் இந்த சர்ச்சைக்குள்ளேயே போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் தான் பெரும்பான்மையான மக்கள். அந்த மக்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை போட்டிருக்கோம். அதாவது 90% மக்கள் வந்து வேண்டாம், எதுக்கு போய் அங்கே டிக்ளேர் பண்ணி அங்கே நின்றுக்கிட்டு அங்கே போய் காசை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய லாபமும் இல்லை, காசை கட்டி போறதுனால அதனால அது கூட இந்தியாவிலேயே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன இருக்கக்கூடியவங்க தான் நம்மள மாதிரி 90% மக்கள். அப்படி இருக்கிறவங்க வந்து சரியான அளவுல 20 கிராம் 40 கிராம்ங்கிற அளவுல சரியான அளவுல வாங்கிட்டு போனாங்கன்னா எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். பொதுவா ஒரு நாட்டுக்கு நம்ம போகும்போது அந்த நாட்டுடைய எல்லா சட்டத்திட்டங்களையும், இந்த தங்க நகைகளை வாங்குறது மட்டும் இல்லை, எல்லா சட்டத்திட்டங்களையும் படிச்சுட்டு தான் போகணும். புத்திசாலித்தனம். இதை வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டுகளே இருக்குது, அந்த வெப்சைட்டுகளில் படிச்சு கொண்டு தான் நம்ம போகணும், தெரிஞ்சுதான் போகணும். நம்ம அதிகமாக கோல்டு வாங்கி நாங்கள் டியூட்டி கட்டிட்டு வருவோம் அப்படிங்கிறவங்க அவங்க என்ன சதவீதத்தில் கட்டணும், எவ்வளவுக்குள்ள எல்லை வாங்கிட்டு போகணுங்கிறத அவங்க தான் பார்த்துக்கட்டும். இப்போ சரியா வந்து அந்த நடைமுறையில படிச்சுட்டு தான் போகணும். ஆனால் நம்ம எளிமையாக மக்களுக்கு புரியக்கூடிய, எளிமையாக புரியக்கூடிய அளவுல சொல்ல போனா இதுதான் 20 கிராம் ஆண்களுக்கு, பெண்களுக்கு 40 கிராம், குழந்தைகளுக்கு 40 கிராம். அதாவது குழந்தைங்கிறது இங்கே 15 வயதுக்கு உட்பட்டவங்க. இதுதான் வந்து துபாயிலிருந்து இந்தியாவிற்கு நகை கொண்டு போகக்கூடியவர்களுக்கான அளவீடு. இதை சரியா புரிஞ்சுக்கிட்டு தங்கத்தை கையில கொண்டு வருமையானால் நம்ம வந்து ஒரு நிம்மதியான ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் தங்கம் தொடர்பான செய்திகளுக்கு, தகவல்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க. தமிழ் தாயகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.